அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC Ganesh YouTube channel. Friends, நம்ம பொது தமிழுக்கு நியூ சிலபஸ் படி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ்லேருந்து தினமும் 50 கேள்விகளாக பாட்டு வரோம். இந்த வீடியோ பதிவில் ரிமைனிங் 50 கேள்விகள் என்னங்கிறத பார்த்தோம்னா, ப்ரீவியஸ் வீடியோ பதிவில் பார்த்தீங்கன்னா ஊர் பெயரின் மருவுவில் தவறான ஊர் பெயரின் மருவு, இதில் நம்ம கோவை என்பது கொடைக்கானல் என்பதை குறிக்கும் என்பது தவறுன்னு பார்த்தோம். இதில் ரிமைனிங் 50 கேள்விகள் என்னங்கிறத பார்த்துடலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவுகள்லாம் உங்கள் ரிவிஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். முதல் கேள்வி பாருங்கள். வெயிட் குறைந்த கோல்டு பிஸ்கட் இணையான தமிழ் சொல் தருக. வெயிட் குறைந்த கோல்டு பிஸ்கட் அப்படி ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா வெயிட்டு, அதாவது இடை குறைந்த கோல்டு பிஸ்கட்னா தங்கக்கட்டி, இடை குறைந்த தங்கக்கட்டி என்பது சரியான விடை. பிறமொழி சொற்கள் கலவாத தொடரை எடுத்து எழுதுக. கணியன் பள்ளி முடிந்து வீடு திரும்பினான். இதில் மணி காலிங் பெல்லை அழுத்தினான், மாணவர்கள் கிரவுண்டில் விளையாடினர், இன்று பல்வேறு துறைகளிலும் ரோபோ பயன்பாட்டிற்கு வந்துள்ளது. இதெல்லாம் பிறமொழி சொற்கள் கலந்தது. கணியன் பள்ளி முடிந்து வீடு திரும்பினான் என்பது சரியான தொடர். டெம்பஸ்ட், இது அடிக்கடி பார்த்துருக்கோம். ஒரு சில டைம் பார்த்திங்கன்னா ஆங்கிலத்திலையும் இப்படி டெம்பெஸ்ட் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இதற்கு பெருங்காற்று என்பது சரியான விடை. விடை வகைகள். எனக்கு கற்றுத்தருகிறாயா என்ற வினாவிற்கு கற்றுத்தருவேன் என உரைப்பது. அவர் கற்றுத்தருவேன் அப்படின்னு நேரடியாக சொல்கிறதுனால இது பார்த்திங்கன்னா நேர்விடையாகும். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிக. கில்ட் மீட்டுருவாக்கம், பேட்டன் வணிகக்குழு, மித்து கலைப்படைப்பு. இதில் நேனோ டெக்னாலஜி மீனுண் தொழில்நுட்பம் என்பது சரியான விடை. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிக. ஒர்க் சீட் முகப்புத்தாள், இதில் ஸ்ப்ரெட்ஷீட் விரிவுத்தாள் என்பது சரி. வால்பேப்பர் ஒப்பனைத்தாள், லெட்ஜர் பதிவேடு, இதில் ஸ்ப்ரெட்ஷீட் விரிவுத்தாள் என்பது சரியான விடையாகும். அலுவல் சார்ந்த கலைச்சொல் ஃபாண்ட். ஃபாண்ட்டுக்கு நம்ம என்ன சொல்லுவோம்? அதற்கு தமிழாக்கம். ஃபாண்ட்டுனா பார்த்தீங்கன்னா எழுத்துரு என்பது சரியான விடை. கிணற்று தவளை போல உவமை கூறும் பொருள் தெளிக. கிணற்று தவளை போல ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா உலக அறிவின்மை. கிணற்று தவளையா நம்ம என்ன சொல்லுவோம்? அந்த குண்டு சட்டிக்குள்ள குதிரை ஓட்டுறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம். உலக அறிவின்மை. விழலுக்கு இறைத்த நீர் போல உவமை கூறும் பொருத்தமான பொருளை தேர்க. விழலுக்கு இறைத்த நீர் போல. இது கண்டிப்பாக என்ன வரும்? பயனின்மை என்பது சரியான விடை. அவனை திருந்த செய்தான் வாக்கிய அமைப்பு என்ன? அவனை திருந்த செய்தான் என்பது பிறவினை தொடர் வாக்கியமாகும். எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுதல். குமரன் பாடம் படித்தான். குமரன் தான் பாடம் படிக்கிறாரு. இது கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா செய்வினை வாக்கியமாகும். அடுத்த ஒன்று, செயப்பாட்டு வாக்கியங்களை கண்டு எழுதுக. இதில் கவிதா கவிதை எழுதப்பட்டது, கவிதை கவிதாவால் எழுதப்பட்டது. இதுதான் வந்து செயப்பாட்டு வினை வாக்கியமாகும். மாணவர்களே இச்செயலை செய்தது மங்கையா மணிமேகலையா என வினவுவதல் என்ன வினா? விடைக்கேற்ற வினாவில் இச்செயலை செய்தது மங்கையா மணிமேகலையா, ஒரு ஐயம் கொண்டு கேட்கறதுனால இது ஐய வினா ஆகும். விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க. காட்டில் புலி நடமாட்டம் உள்ளது. இதில் புலி நடமாட்டம் காட்டில் உள்ளது, உள்ளதே, நடமாடுகின்றது. இதில் காட்டில் புலி நடமாட்டம் உள்ளதா என்பது சரியான வினா. விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க. குடியரசுத் தலைவர் நாளை தமிழகம் வருகிறார். ஏன் தமிழகம் வருகிறார்? நாளை எவ்வாறு வருகிறார்? எதற்காக? இதில் குடியரசுத் தலைவர் என்று தமிழகம் வருகிறார், என்று தமிழகம் வருகிறார் என்பது சரியான வினா. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. அதில் சரியான தொடர். எளிமையை நான் எப்போதும் கடைபிடிப்பேன், கடைபிடிப்பேன் நான் எப்போதும் எளிமையை. இதில் ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா நான் எப்போதும் எளிமையை கடைபிடிப்பேன் என்பது சரியான தொடர். சொற்களை ஒழுங்குபடுத்தி சரியான தொடரினை உருவாக்குக. ஒரு சிறு பெண்ணுடன் வாழ்க்கை புத்தகம் ஒன்று நெடுக பேசிக்கொண்டே வருகிறது. வாழ்க்கை நெடுக பேசிக்கொண்டே வருகிறது புத்தகம் ஒன்று ஒரு சிறு பெண்ணுடன். இதில் பார்த்தீங்கன்னா புத்தகம் ஒன்று ஒரு சிறு பெண்ணுடன் வாழ்க்கை நெடுக பேசிக்கொண்டே வருகிறது என்பதுதான் சரியான சொற்றொடராகும். சொற்களை ஒழுங்குபடுத்தி முறையான தொடராக்குக. கழுத்து பிறக்கும் இடம் உயிரெழுத்து ஆகும். இதில் பார்த்தோன்னே சொல்லிடலாம், உயிரெழுத்து பிறக்கும் இடம் கழுத்து ஆகும் என்பது சரியான விடை. இதில் பன்ம முப்பலை, இதை சொற்களை ஒழுங்குபடுத்தி இதெல்லாம் நம்ம பார்த்தோம்னா சொல்லலாம். பன்மொழி புலமை என்பது சரியான விடை. அகரவரிசை, இதில் உயிரெழுத்து காவரிசை வருது, பாவரிசை வருது. ஆப்ஷனில் பாருங்கள், உலக்கோல் கலப்பை கொழு பூட்டு என்பது சரியான அகரவரிசை. அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்க.
இதில் ஃபஸ்ட் என்ன வந்துடும்? ஆசிரியர், அடுத்தது ஓணான், தையல், மனிதன், வௌவால். ஆப்ஷன் பி வந்து இதற்கு சரியான அகரவரிசை. கலை, களம், கண், கடை, கழுத்து. காவரிசையில் அடுத்த எழுத்து என்னென்ன வருது பாருங்க. கடை, கண், கலாம், களை, கழுத்து என்பது சரியான அகரவரிசை. வேர்ச்சொல்லிலிருந்து வினைமுற்றை உருவாக்கு. பெரு, இதில் ஆப்ஷனில் பெற்றால் என்பது சரியான வினைமுற்று. சிரி என்ற வேர்ச்சொல்லிலிருந்து வினையெச்சம் ஊ இ கொண்டு முடியும்னு பார்த்தோம். சிரித்து என்பது வினையெச்சம். உன் என்ற வேர்ச்சொல்லின் வினையெச்ச வடிவம் உன் என்ன வரும்? உண்டு என்பது சரியான வினையெச்சம். வாழ்க்கை வேர்ச்சொல்லை கண்டறிக. வாழ்க்கைக்கு என்ன வரும்? வாழ் என்பது வேர்ச்சொல்லாகும். துய்ப்பது இதனுடைய வேர்ச்சொல் என்ன? இதில் பார்த்தீங்கன்னா துய் என்பது வேர்ச்சொல்லாகும். பயின்றான் இதனுடைய வேர்ச்சொல்லை தேர்வு செய்க. பயின்றானுக்கு என்ன வரும்? பயில் என்பது சரியான வேர்ச்சொல். கப்பல் செலுத்துபவரை இப்பெயர்களாலும் அழைப்பர். இதில் ஒரு சொல் இரு பொருள மீகாமன் நீகான். கப்பல் செலுத்துபவரை மீகாமன் நீகான் என்றும் அழைக்கலாம். ஒளி என்பதன் பொருள் கண்டறிக. ஒளி அழித்துவிடு, தொலைத்துவிடு என்பது சரியான பொருள். சரியான வாக்கியமைப்பினை கண்டறிக. நம் மாநிலம் இந்தாண்டு வறட்சியால் வறட்சியால் வறட்சி, இதெல்லாம் தவறு. நம் மாநிலம் இந்தாண்டு வறட்சியால் பாதிக்கப்பட்டது என்பது சரியான ஒன்று. ஒலி வேறுபாடறிந்து சரியான தொடரை கண்டறிக. தோட்டத்தில் மலர்கள் மனம் வீசியதால் மனம் மகிழ்ந்தது. இதில் தோட்டத்தில் மலர்கள் மனம் வீசியதால் மனம் மகிழ்ந்தது என்பது சரியான தொடர். பொருள் வேறுபாடறிந்து பொருத்தமுடைய சொற்களை. பறவை என்பது புல் என்பது பறவையை குறிக்கும். பறவை அப்படின்னாலும் கடலை குறிக்கும். இதில் ரா ரகர வேறுபாட்டில் புல் பறவை, பறவை கடல் என்பது சரியான விடை. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் எபிகிராப், கல்வெட்டு, பிக்டோகிராப். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒளியன், போனம்ங்கிறது ஒளியன் அப்படிங்கிறது குறிக்கும். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிக.
கொமாடிட்டி, கமாடிட்டி என்ன வரும் உங்களுக்கு? பண்டம், வாயேஜ் கடற்பயணம், அடல்ட்ரேஷன் கடல் படம் சாரி கலப்படம், ஹெரிடேஜ் பாரம்பரியம். ஆப்ஷன் ஏ வந்து சரியான விடை. கமாடிட்டிங்கிறது பண்டம், வாயேஜ் கடற்பயணம், அடல்ட்ரேஷன் கலப்படம், ஹெரிடேஜ் என்கிறது பாரம்பரியத்தை குறிக்கும். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் கரன்சி நோட் என்ன சொல்லுவோம்? பணத்தாள். டெபிட் கார்டு பற்று அட்டை, கிரெடிட் கார்டு கடன் அட்டை, ஆன்லைன் ஷாப்பிங் இணையதள வணிகம். ஆப்ஷன் ஏ வந்து இதற்கு சரியான ஒன்று. இல்லத்தின் அருகே புதிதாக கூரை போட்டனர். இது மரபு பிழையை நீக்கி எழுதுக. கூரை வேய்ந்தனர்னா சொல்லுவோம். சந்திப்பிழையை நீக்குக. மனித கண்டுபிடிப்புகள் அனைத்திலும் நன்மை தீன்மை என்ற இரண்டு பக்கங்கள் இருந்தே வந்திருக்கின்றன. இதில் பார்த்தீங்கன்னா எது வரும்? கண்டுபிடிப்புகள், கண்டுபிடிப்புகள் இரண்டு பக்கங்கள். ஆப்ஷன் பி வந்து சரியான விடை. வலுவற்ற தொடர் எது? நாளை பேசுகிறான், நாளை பேசினான், நாளை பேசி சென்றான், நாளை பேசுவான் என்பது வலுவற்ற தொடர். மரபு பிழையற்றதை எடுத்து எழுதுக. இதில் சிங்கம் உருமும் தப்பு, நாய் கத்தும், குரங்கு குணுகும், இதில் பசு கதறும் என்பது சரியான விடை. கப்பல் கட்டும் கலைஞர்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டனர்? கப்பல் கட்டும் கலைஞர்கள் பார்த்தீங்கன்னா கம்மியர் என அழைக்கப்பட்டனர். பொருந்தா சொல்லை கண்டறிக. வன்தொடர், இடைத்தொடர், மென்தொடர், குற்றியலுகரம் அப்படின்னு சொல்லுவோம். கடைத்தொடர் என்பது பொருந்தாத ஒன்று. மதி என்பதன் பொருளை குறிக்காத சொல். சந்திரன், அறிவு, நிலவு இதெல்லாம் மதியை குறிக்கும். சூரியன் என்பது குறிக்காத சொல். மதுரைக்கு செல்வாயா என்ற வினாவிற்கு செல்லாமல் இருப்பேனா என்று கூறுவது வினா எதிர் வினாதல் விடை என்பது சரி. எதிர்ச்சொல்லை கண்டறிக. இனிய, அதனுடைய எதிர்ச்சொல் என்ன வரும்? இன்னாத என்பது எதிர்ச்சொல்லாகும். சோம்பல் எதிர்ச்சொல்லை எழுதுக. சோம்பலுக்கு என்ன வரும்? சுறுசுறுப்பு என்பது சரியான எதிர்ச்சொல். மருள், இதனுடைய எதிர்ச்சொல் என்ன வரும்? ஆப்ஷனில் பாருங்க. மருள் அப்படின்னா அதனுடைய எதிர்ச்சொல் பார்த்தீங்கன்னா தெருள் என்பது சரியான எதிர்ச்சொல். வாழை கூட்டல் இலை, இதை சேர்த்தெழுத நமக்கு கிடைப்பது வாழை இலை என்பது சரியான விடை. அருந்துணை, இதை பிரித்தெழுத நமக்கு கிடைப்பது என்ன கிடைக்கும்? அருமை கூட்டல் துணை என்பது சரி. அறிவு கூட்டல் உடைமை, இதை சேர்த்தெழுத நமக்கு கிடைப்பது அறிவுடைமை என்பது சரியான விடை. ஃப்ரெண்ட்ஸ், இன்று 2023 கேட்கப்பட்ட ஒரு கேள்வியில் கொஸ்டினிலிருந்து ஒரு 50 கேள்விகள், முதல்ல 50, இப்போ ஒரு 50 100 கேள்விகள் பார்த்தோம். கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவுகள்லாம் உங்கள் ரிவிஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். Thank you, thank you all.